ஆவிடுறா. மாட்டிட்டியல்ல, வந்த உடனே இடிச்சிட்டியா?
ஆஹா.
போச்சு.
அப்பா
நீ முத்துராசு பொங்க வைக்காம விட மாட்டியா?
வாடா செல்லம். அடே அப்பா, வாங்க. வணக்கம் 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 வணக்கம். என்னடா என்னடா விரிச்சு போட்டுக்கிட்டு திரியிற?
வாங்க வாங்க, வணக்கம்.
வாங்க வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
நானும் நல்லா இருக்கேன்.
என்ன இழுவே ஒரு மாதிரியா இருக்க?
என்ன நீ ஓயிடுவ ஒரு மாதிரி இருக்கு.
பேச்சு ஏதோ ராங்கா தெரியுற மாதிரி இருக்க.
உன் பேச்சு திமிரா தெரியுது.
நான் எப்பவுமே திமிரு பண்ண மாட்டேன்.
நானும் எப்பவுமே ராங்க பண்ண மாட்டேன்.
யாரு திமிரு பண்றாங்களோ அவங்ககிட்ட என் திமிரை காட்டுவேன்.
நானும் யாருக்கிட்ட எப்படி ராங்க நடந்துக்கணுமோ அவங்ககிட்ட நானும் நடந்துக்குவேன்.
ஏன் நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
ஏன் நீ பெரிய ஆளா?
நான் பெரிய ஆளுன்னு சொல்லவே இல்லையே.
நீ நானும் பெரிய ஆளுன்னு சொல்லவே இல்லையே.
நீ பெரிய ஆள் மாதிரி தானே காட்டிக்கிற.
இல்ல கேக்குற, நீ பெரிய ஆள் மாதிரி நீ காமிச்சுக்கிற.
ஏங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா என்ன செய்யணும்?
நான் என்ன சொல்றேன்?
நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். ஏ நல்லா இருக்கீங்க நீங்க.
நான் தப்பா எதுவும் சொல்லல. வாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு நீங்க நல்லா இருக்கீங்க, நான் நல்லா இருக்கேன்னு தானே சொன்னேன். தப்பா எதுவும் பேசணுமா?
அப்படியா?
அப்படித்தான்.
உன்னைய கண்டாலே எனக்கு அப்படித்தான் இருக்கு.
உனைய கண்டாலே எனக்கு அப்படித்தான் இருக்கு. என்ன பண்ண?
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா?
உன்னைய பார்த்தவொடனே காலையில கேட்டி நாடக அமைப்பாளர்கிட்ட யாரு டான்ஸ்னு கேட்டேன்.
சரி,
உன் பேரை சொன்னோன்னு எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி இருந்துச்சு?
1000 ரூபாய்க்கு நல்லா வரமிளகா வாங்கி அப்படியே சின்ன கண்ணலூர் அப்படியே அம்மியில ஓட்டு வலு வலுன்னு அரைச்சி இதுல அப்பட மாதிரி இருந்துச்சு.
அப்படியே வள வளன்னு அரைச்சு இது அப்படியே உன் சாமான் ஏறி ஏன் சாமான் ஏறிய போகுது.
நீ வேணா சேர்த்து அப்பிக்க முதல்ல.
என்ன வெட்டி புண்ணாக்கு.
உன் பேர்
நீ அரைச்ச அப்புறம் நான் எதுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன்?
வெட்டி முன்னாக்கா ஏண்டி வெட்டி கூட ஒரு இங்க பாரு, மரியாதை பத்திக்க முதல்ல முக்கியம்.
உங்க ஓத்தா குண்டா மேல கூட கீடன்னு பேசுனா உனக்கு மரியாதை இல்லை பாத்துக்க.
ஏய் என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நான் யாருக்கடி வம்பு போக மாட்டேன்.
சரி,
வம்பு வழியில வந்துச்சுன்னு வச்சுக்க, ஒப்ப மகளை இங்க போடுற ஓடு அங்க திருச்சுழியில உங்க ஆத்தா விட்டு பவட பரட்டுன்னு கிளியன்னு
ஏன் என்ன பண்ணுவீங்க? என்னைய பத்தி உனக்கு தெரியாது. மீன் சண்டைக்கு போக மாட்டேன். வந்தா ஓத்தா குண்டா சட்டி மணி 90 வயசு கேளு தூக்கி போட்டு நானும் செய்யாம போக மாட்டேன்.
போத்தா உன்னைய மாதிரி பல பொம்பளையில பாக்குறாளு.
போப்பா முதல்ல. உன்னைய மாதிரி பல ஆம்பளைகளை பாக்குற ஆளு நானு.
மாசம் 30 நாள் 30 டான்ஸ பார்த்து வர்றீங்க தெரியுமில?
நானு மாசம் 30 நாள் 30 ஆளை பார்த்துட்டு ஒரு ஆளு தெரியும்ல.
எவனாவது காஞ்சு போனவரே ஓஞ்சு போனவரே அவன்கிட்ட போய் இந்த வசனத்தை பேசு.
உனக்கு ஒண்ணும் தெரியாது. வந்து ஊழு போட்டு நிப்பா ஓட்டம் வசனத்தை ஓட்டு.
அதே மாதிரியே ஒண்ணுமே தெரியாத மைக்க பிடிச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி பேசிக்கிட்டு அவனுக்கிட்ட போய் இந்த ஓட்டெல்லாம் ஓட்டு தெரியா?
ஒண்ணுமே தெரியாம வந்து நிப்பா ஒரு வாயை பொத்திக்கிட்டு அவ ஓட்ட வெத்து ஓட்டு வீர ஓட்டுன்னு அவகிட்ட வச்சுக்கணும்.
அதிகமா பேசினே
தேவையில்லாம என்கிட்ட பேசுனா வாயை கிழிச்சு தச்சு முடியும் பாத்துக்க.
நான் நீ அதிகமா ஆம்பளை கிட்ட எழுத்து எழுத்து பேசுறேன்னா உன் தாறு பையன் அப்படியே பதத்து இழுத்து விடுவேன்.
ஏன் பேசுறதுதானே அட்வான்ஸ் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஞாபகம் போத்த முதல்ல நீ இங்க இருந்து வந்துட்ட திருச்சுழியில இருந்து என்னையும் பாருங்க எப்படி இதையும் பாருங்க ஆட்டிக்கிட்டு
போயே முதல்ல. அப்பாடி, ஏன் திரும்ப இருந்து நீ ஆட்டிட்டு வரும்போது நாங்க வரக்கூடாதோ?
நாங்க இருக்கு ஆட்டுறேன் கிழிச்சிருவேன், நீ ஆட்டி கிழிச்சிருவேன்.
நாங்களும் இருக்கு, நான் ஆட்டுறேன். என்ன யா போயா முதல்ல அங்கிட்டு.
ஏ போத்த முதல்ல ஆண்மொழி ஜான்மொழி ஆணுக்கு மரியாதை கொடுக்கறேன்னு எங்க ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்தாகணும்.
உங்க ஆணுக்கு கொடுக்க முடியாது, உங்க சாணுக்கு கொடுக்க முடியாது, என் மசத்துக்கு கொடுக்க முடியாது. என்னடா பண்ணுவ என்ன?
இந்த ஜானு இருந்தா தான் உன்ன மாதிரி பொம்பளைக்கு மோச்சம். இந்த ஜானு மட்டும் இல்லைன்னா நீ எல்லாம் வீச்சம் எடுத்து போயிருவாடி, வீச்சம் எடுத்தவளே, வீச்சம் எடுத்தவளே.
பொம்பளை நீ தான் வீச்சப்படுத்து போய் தெரியுவ.
யாரு பொம்பளை தயவே தேவையில்லைங்கிற.
யார மோரன்ட்டு தேவையில்லையா?
ஆமா, இது ஏன் நீ மனசு வச்சா நாங்க நிறுத்திடுவான்.
ஒரே கையடி தானே, இல்ல கை வேலை தானே கேட்டு. அடேங்க அப்பா, நீ நிறுத்திட்டாலும் தெரியாது.
யாரு? அரே அப்பா, உன்கிட்ட நிறுத்திட்டு வந்துட்டாலும் இங்க புழு புழுந்தா இருக்க மகள.
ஆமா, நீங்க வந்து பொழந்து தள்ளிட்டாலும் கிளுக்குள்ள தான் இருக்கும்.
குழந்தா தாண்டி தள்ள முடியும்.
நான் காட்டாதான் நீ பொழக்க முடியும்.
வேணா வேணா, நான் வம்பு யாரு?
இங்க பாரு, முத்துராஜா வேணா, வாயை பொத்திக்கிட்டு தாய்மார்களும் அதிகமா இருக்காங்களே, ஒரு அடக்க முடக்கமா பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, பாவம் தரணி சரி அப்படியே ரெண்டா கிழிச்சு விடுவாங்க.
தேவையில்லாத பேச்சு நீங்க பேசுன
நான் தேவையில்லாத எதையுமே பேச மாட்டேன், தேவைப்படுறதை மட்டும்தான் பேசுவேன். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
பேசி பாருங்க பாப்போம்.
நான் பேசினா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு.
நான் பேசினா ஒவ்வொருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு.
அப்படியா?
அப்படித்தான் பேசுவேன், நானும் பண்ணுவேன், நானும் சொல்லுவேன்.
நான் என்ன பேசினாலும் பேசுவேன், எதை பண்ணாலும் பண்ணுவேன், என்ன சொன்னாலும் சொல்லுவேன். அப்படியா?
அப்படித்தான்.
சாதிக்க பிறந்தவங்க ஆம்பளை வர்க்கம்னு சொல்லுவேன்.
ஆமா, ஏன் ஆம்பளை நீங்க தான் சாதிச்சிருக்கீங்க, பொம்பளை நாங்க எதுவுமே சாதிக்கலையா?
நீ சாதிப்பியா? இது வரைக்கும் நீ பெண்கள் சின்ன கண்ணூர் மேடையில உனக்கு ஒரு 5 நிமிஷம் நான் டைம் தர்றேன்.
நீங்க சொல்லுங்க.
எங்க நீ என்னென்ன சாதிச்சிருங்க விஷயத்த சொல்லு பாப்பா.
எங்க நீ ஆண்களை படிச்சு எனக்கு சாதிச்சு நக்கிருக்கின்றதையும் சொல்ல பார்ப்போம்.
நாங்க என்ன சொன்னா சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், ஜேசிபி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான்.
ஓட்டுவோமே, ஓட்டுவோம், ஓட்டுவோம், ஓட்டுவோமே, ஓட்டுவோம், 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 ஓட்டுவோமா, ஓட்டுவோம்ல.
இப்படி எல்லாத்தையும் ஓட்டுற உங்களையே தூக்கி போட்டுக்கிட்டு நாங்க தான் ஓட்டுவான்.
நீ மாசத்தை புடுங்கின போட வட்டி புண்ணாக்கு என்னமோ வஸ்து வச்ச மாசத்தை புடுங்கினாரா?
ஏன்
இல்ல கேக்குற, நீ எதை வச்சு ஓட்டுவ?
எது ஓட்ட பிறந்தது நாங்க, காட்ட பிறந்தது நீங்க.
இல்ல எப்படி ஓட்டுவேன்னு கேக்குற. நான் காட்டினாதான் நீங்க, நான் காட்டினாதான் நீ ஓட்ட முடியும், முதல்ல தெரிஞ்சுக்க.
நீங்க காட்டணும், நாங்க ஓட்டணும். ஆத்தாடி,
ஒரு முத்துராஜன் ஒன்னா தரணின்னு வந்து நின்றாதான் உனக்கு ஒரு இது.
உன்னைய ஓட்டுறதுக்கு என்னடி இருக்குது?
என்ன மூதி
குண்டியும் இல்ல மண்டையும் இல்ல. ஐயோ, நீ ஓட்டிட்டாலும் இங்க அப்படியே பொம்பளை ஆச்சா அப்படியே விட்டு போயிடும்.
யோ யோ இங்க பாருங்க, தேவையில்லாம இந்த குண்டி இருக்கு இல்ல அதை பத்தி நான் தேவையில்லாம பேசக்கூடாது.
நிப்பாட்ட முதல்ல. ஒரு நாடக அமைப்பாளர் ஒரு குண்டி இல்ல பொம்பளையா போடப்படாத.
மைக்க
இங்க பாரு, பூரா செதுக்கி இருக்காங்க அவருக்கு.
ஏய் போயா.
ஐயோ, இந்த கொடுமையா. சரி
குண்டி உள்ள பொம்பளை போட்டா ஆட மாட்டேன்னு சொல்லி ஊர்ல கேவலமா பேசுவாங்கய்யா.
இல்ல கேக்குறேன், குண்டா வந்தா புண்டா வந்தாங்கிறீங்க, ஒல்லியா வந்தா ஒல்லியா, உங்களுக்கு எப்படியா கொண்டு வருவாங்க?
சரி, வயிறு எங்கனப்பா இருக்கு?
இதுக்குள்ள இருக்கு,
இதுதான் வயிறா? இதுக்குள்ளதான் கர்ப்பப்பை இருக்குதா?
இருக்குங்க.
இந்த கர்ப்பப்பைக்குள்ள வச்சு நீ புள்ள பத்து அடே அப்பா பால் கொடுத்துட்டாலும் இங்க கடவாயில ஒழுகி போயிடும்.
இல்ல கேக்குறேன்,
அந்த காலத்துல என்ன பெத்த ஆத்தாம இருந்தா பெருசு உட்காந்துருக்காரு. என்ன பெத்த அம்மா நரசதல அது விட்டு மூத்திரத்தை வாங்கி நல்லா குடி.
இருக்காங்க. ஏன் மூத்திரத்தை குடிக்கிறோம்
அந்த காலத்துல டெசன் கணக்குல புள்ள பத்தா கேட்டு பாரு, 12 பிள்ளை 15 பிள்ளை வரைக்கும் பத்தாங்க.
இருந்தாங்க. சரி,
குறைஞ்சது 8 பிள்ளை 7 பிள்ளை குறையாது. அந்த காலத்துல அப்படி பெத்தாங்க. சாப்பிட்ட சாப்பாடு அப்படி சாப்பாடு, கம்மங்கூழும் கேப்பங்கூழும் சாப்பிட்டு போட்டு புள்ள பார்த்தா ஒவ்வொரு பிள்ளையும் 5 கிலோ 5.5 கிலோ வரைக்கும் பெத்தாங்க.
சரி,
நாகரிக நாசமா போகத்துக்கு உங்க நாகரிகத்துல நாயை விட்டு வெடுக்கு வெடுக்குன்னு அதுலயே புடுங்க விட இப்ப பூரா திங்கிறது பூரா ரெண்டு தோசை தான் திங்கிறது.
என்ன ஒண்ணு நாசமா போச்சு. ஓ இதுல புடுங்க விட்டா
இட்லிக்கு போட்டா மூணு இட்லி திங்கிறது. இதை தின்னுபிட்டு புள்ள பார்த்தா சோடா பாட்டு தண்டி தான், இந்த தண்டி தான்.
அதுக்கு மேல சாப்பிட இலக்கி.
அந்த பிள்ளைய தொட்டியில போட்டு ஆட்டினா தொட்டியில கிடக்குதுல ஒரு ஆட்டு ஆட்டினா கீழே போய் பதக்குன்னு விழுந்துருது. அப்ப உள்ள பிள்ளையெல்லாம் கீழே விழுந்துச்சுன்னா அப்படி அழுகுங்க குவா குவா குவான்னு.
திப்ப
இப்ப பூரா ஊசிக்கு பிறக்க ஆரம்பிச்சிருச்சு. பூரா ஊ, ஊ, பூரா அப்ப அதுக்கு பிறக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
என்ன அதுக்கு என்ன நாங்க பண்றதுன்னா, இங்க பாரு, விடிய விடிய பேசினாலும் இங்க உட்காந்து காலை மகாலட்சுமி மாதிரி என்ன பெத்த ஆத்தாக்கு அம்மனை நேர்ல பார்த்த மாதிரி இருக்கு.
நாங்க என்ன பண்ண முடியும்னு கேக்குறேன். இங்க பாரு. இருக்காங்க.
இது என்னடி டூம் லைட்டை காமிச்சுக்கிட்டு வந்து இப்படி நிக்கிற?
இது இப்ப எல்லாம் பேஷன் ட்ரெஸ் அப்படிதான் இருக்கும். ஆமா.
ஜாக்கெட் எங்க போட்டிருக்கிய? இது பாடிய வெளியில போட்டிருக்கிற.
ஓ, இது பேரு பாடியா?
அப்புறம் இது என்னது?
இதுக்கு பேரு Dress. இப்ப உள்ள நீ யா இப்ப உள்ள நியூ மாடல் அப்படிதான் இருக்கும்.
இதுக்கு பேரு தான். ஓ தொடப்படாதா?
ஆஹா, தொட்டா பிடிக்காது.
ஓ தொட்டா பிடிக்காது.
ஆமாங்க.
ஐயோ கண்ணி எழியாத கற்பு கரைச்சியா இருக்கே.
எஸ்.
தொட்டா பிடிக்காது.
ஆஹா.
தூக்கி போட்டு அமுக்குனா
ஓ பொண்டாட்டிய போய் அமுக்கு, நான் என்ன எதுக்குடா அமுக்குற?
என் பொண்டாட்டியா நீ தானே அட்வான்ஸ் ஓட்டு சின்ன கண்ணனூர்ல நீ தானே உன்னைய தானே கூட்டியாந்துருக்காங்க.
யார் சொன்னது? யார் சொன்னதுன்னு கேக்குறேன்.
அட்வான்ஸ் போடும் பொழுதே முத்துராஜா பொண்டாட்டி தரணீஸ்வரன் தான் அட்வான்ஸ் போட்டிருக்கு.
எங்க அமைப்பாளர் வந்து முன்ன வந்து சொல்ல சொல்ல பாக்கலாம்.
நான் சொல்றேன் உனக்கு,
நான் எங்க அப்பையும் கூட பார்க்க மாட்டேன், கையில கழட்டி விட்டு போடுவேன் பாத்துக்க.
கையை கலட்டி திரும்பாத திரும்பாத, இந்த மோத்த தண்டி வச்சிருக்க மாதிரி ஓயாம திரும்பி திரும்பி வர
அழகுராஜ் அப்பா பொண்டாட்டி
ஆமா
காட்டிக்கிடுவேன். ஆமா.
யோ இங்க பாருங்க, இந்த தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாம இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
என்ன சரிம்மா, இங்க வாமா. நீ இந்த இடத்துல என்ன பண்ற நீ?
ஆரி 12 வியாபாரம் பார்த்துருக்கேங்க.
வியாபாரமா?
ஆமா.
என் செல்லம் வியாபாரம் பாக்குறியாடா?
எஸ்.
என் முகத்தை பாரு, உனக்கு நான் சண்டைக்காரனா நானு?
இல்ல,
திரும்பி இப்படி பேசு, நான் உன் முகத்தை பார்த்தே பேசுறேன்ல.
நான் ஆம்பளைங்களை
யாருக்கிட்டா சொல்ல இப்படி நின்று பேசுறேன், உன் முகத்தை பார்த்தானே பேசுறேன்.
பார்த்து பேசி பழக்கம் இல்ல.
பழக்கம் இல்ல, புதுசு.
ஆ.
இது வரைக்கும் எந்த அம்பளையும் பார்த்தது இல்ல,
ஐயோ, ஏறெடுத்து கூட பார்த்தது கிடையாது.
திரும்பி பார்த்தது இல்ல.
ஆஹா.
சண்டாளி எத்தனை பேரை கொல்ல காத்திருக்கியோ தெரியல. சரி இப்ப வந்து
பாருங்க வாத்தியார், இப்பெல்லாம் பேசுறாங்க, நீ சுசானி இருக்கீங்க பாத்தீங்களா?
அப்படி விடு, அவன் பேசட்டேன், ஆடும் போது கண்டாலி மாட்டிடுவான்ல.
அப்படியா சொல்லி கொடுத்துருக்கீங்க.
சரிம்மா இங்க வாமா. இப்ப வந்து வியாபாரம் பண்ண வந்திருக்கீல, என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
ஆமா, இளநீ வியாபாரங்க.
இளநியா? இளநி இல்லப்பா, இது வந்து கொய்யா பழம்.
ஏய் மாப்பிள, நாங்க என்ன சொல்லி கொடுத்தோமோ அதைத்தான் சொல்லுது.
எங்க வாத்தியார் எதை எழுதி கொடுத்தாரோ அதுதான் சொல்ல பாருங்க.
நீ அந்த பிள்ளை வந்து அப்படி பேசாத.
சரி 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 விடுங்க. சரி ஓம் பிரச்சனைக்கே வந்துருங்க. ஆமா, இளநீ வியாபாரம் தானே பாக்குற.
ஆமா,
இதுக்கு முன்னாடி யாரு இந்த இளநீ வியாபாரம் பார்த்தது உங்க குடும்பத்துல?
இதுக்கு முன்னாடி எங்க பாட்டி பார்த்தாங்க, எங்க ஆச்சி பார்த்தாங்க, எங்க அம்மா பார்த்தாங்க, அதுக்கப்புறம் எங்க அக்கா பார்த்தாங்க, எங்க தங்கச்சி பார்த்தாங்க, அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு இருக்கேங்க.
அவங்களுக்கு பூரா சுத்தமா சரிஞ்சிருச்சாமே வியாபாரம்.
என்னதியா தெரிஞ்சிருச்சுன்னா அப்படி சொல்லுங்க.
மார்க்கெட்டு
உங்க அப்பத்தாவுக்கு சுத்தமா சரிஞ்சிருச்சான் கேள்விப்பட்டேன்.
ஏதோ பரவாயில்ல.
நீங்க எப்ப பாத்தீங்க?
அவர் அப்பதான் பாக்குறதா.
கேள்விப்பட்டி வச்சாரே.
செவி வழி செய்தி.
சரிடா, என்ன இப்ப தரணி, இப்ப உங்களுக்கு எப்படி போகுது?
சொல்லுங்க. ஏதோ பரவாயில்லாம போயிட்டு இருக்குங்க.
உங்களுக்கு இப்ப நல்லா கிண்ணுன்னு இருக்கு.
சூப்பரா போய்கிட்டு இருக்கு.
இன்னும் 10 வருஷத்துல உங்களையும் இறக்கிடுவாங்க.
யோ
சரிம்மா, இப்ப நீ வியாபாரி. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்க இளநீல எவ்வளவு தண்ணி இருக்கும்?
எங்க இளநீல ஒரு 3/4 படி தண்ணி இருக்குங்க.
ஒத்துக்கிற முடியுமா?
ஏன்?
ஒரு அரை டம்ளர் சொல்லி ஏத்துக்கிறேன்.
யோ
மாப்பிள, முக்கா படி தண்ணி இருக்கு மாப்பிள.
இருக்கும்ல வாத்தியார்.
இருக்கு இருக்கு.
இருக்குமா? சரிம்மா, எப்படி வியாபாரம் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமா.
எப்படி அருவாளை வச்சு வெட்டி அப்படி வாய் வச்சு குடிக்க விடுவீங்களா, இல்ல ஸ்டார் போட்டு குடிக்கிறீங்க?
இல்ல, நாங்க ஸ்டார் போட்டு தான் குடிக்க விடுவோம்.
எனக்கெல்லாம் அப்படி பிடிக்காது.
அப்புறம்?
எனக்கெல்லாம் வெட்டினோன்னா வாய் வச்சு கப்பு கப்புன்னு இழுக்கணும். ஆமா, என்ன சும்மா போட்டு ஸ்டார் போட்டுக்கிட்டு உறிஞ்சிக்கிட்டு
அப்பனா கப்பு கப்பு பண்ணிட்டியாவது?
ஆ
என்ன பழக்கம் அது?
ஆ சரி, பார்த்தா தெரியுதுங்க, வாய் வச்சு தான் குடிப்பீங்க.
சரி, எத்தனை இளநீ கொண்டு வந்தீங்க?
கிட்டத்தட்ட நான் வரும்போது ஒரு 100 இளநீ கொண்டு வந்தேங்க.
எத்தனை இளநீ வித்து இருக்குது?
98 இளநீ வித்துருச்சு.
ஓ,
மிச்சம் ரெண்டே ரெண்டு இளநீ தான் இருக்கு. வேணா சொல்லுங்க, வெட்டி தர சீவி குடிச்சிட்டு போங்க.
வேணாமா, ஓ இளநியை கொண்டு போய் இந்த சின்ன கண்ணன் உடப்புல ஓட்டு போ.
ஏங்க ஏன்?
ஓ இளநீ எனக்கு வேண்டாம். இது இளநீ கிடையாது, இது தேங்காய்.
யோ பிரஸ் பீஸ் நல்லா டேஸ்டா இருக்கும்.
இங்க வர்ற 100 இளநீ கொண்டு வந்தோம்னு சொல்றீல, 100 இளநில 98 இளநீ வித்துருச்சு.
ஆமா. ஆ
இந்த ரெண்டு மட்டும் விற்காம கிடக்குனா அப்ப இந்த ரெண்டு இளநியை யாருக்கிட்டயா கொடுத்துருக்க, யாரா புடிச்சு ஆட்டி பார்த்திருக்காங்க.
யோ நான் கேக்குறேன்னா ஆட்டி பாக்குறவங்க விளையாட்டு சாமான் நினைச்சிட்டு இருக்கீங்க.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
இல்ல அப்பெல்லாம் இல்ல.
ஒரு ஆம்பளை இளநியை பத்தி நம்ம வியாபாரத்தை பத்தி சந்தேகப்படுறானே, என்ன செய்யணும்? பொம்பளை படக்குன்னு தூக்கி வெளியில போடு இளநிய.
என்ன செய்யணும்? இதெல்லாம் வெளியில தூக்கி போய் விளையாட்டு சாமான் நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க வாங்கி வேணா சொல்லுங்க, நான் வெட்டி சீவி தரேன், குடிச்சிட்டு போங்க.
ஏழை இந்த மாதிரி மைச்சட்டு வித்தாவது ஓ இளநீ எனக்கு நான் வாங்கி ஆவேன்.
மைக் செட் எதுக்கு விற்கிறீங்க இப்ப?
இளநியை வாங்கணும்னா எதை வேணாலும் விற்பேன்.
ஓ அப்படியா?
சரிம்மா, நீனும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி.
ஆமாங்க. சரி, என்னைய கேக்குறீங்கல்ல, நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா? நானும் வியாபாரம் தான்டா, நொங்கு வியாபாரம்.
என்ன வியாபாரம்? வாத்தியார் நோண்டி நோண்டி சும்மாங்களா அதுவா?
அதே அதே நொங்கு.
ஐயோ ஆ உங்க இளநீல சி நொங்குல
தரணி, ஓ இளநில முக்காப்படி தண்ணி வரும் சொன்னீல. இளநீலடா நொங்குடா. என் நொங்குல 4-5 சொட்டுதான்,
ஏன் அதுக்கு மீறி வராதா?
அதுக்கு மேல வருது இல்ல.
ஏங்க
அதுக்கு மேல வராட்ட நீ தான் முயற்சி பண்ண.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ஆடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
இவ ரோசாப்பு சேலக்காரி,
அடி கெட்டுமா போட்டுமா,
நாடி கெட்டுமா போகட்டுமா?
அடி ஒரச நிக்கிற திருச்சுழி அருகாமையில ஒத்த வீடு கருவாச்சி தரணி குட்டி.
எப்படி கலரா தகதகலன்னு கூட்டு வந்துருக்க கருவாச்சியா? மாப்பிள பாட்டை பண்ண ஒழுங்கா பாடுங்க.
சரி, இப்போதைக்கு செவத்த குட்டி,
இப்போதைக்கு சிவத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி, கொழு கொழுன்னு கொளுத்த குட்டி.
காலையில கருத்த குட்டி,
இல்ல இல்ல,
என்ன
அதானே கொழு கொழுன்னு சொல்லாத, கோபம் வருது.
ஏன் சொன்னா என்னையா?
சைஸான குட்டி,
இது ஜெயிச்சான குட்டி,
இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி,
இது எங்களுக்கு மட்டும் ஏத்த குட்டி.
சுத்தமா குண்டியே இல்லாத குட்டி.
ஏய் சூப்பரா இருக்கும் குட்டி.
கண்ணங்கருத்தகளை ஏற்றிருக்கோம் கொட்டு கூட கனகத்தை கும்மி
அடி கட்ட கருத்து ஏதிருக்கா கொட்டுக்குள்ள, காண கட்டு பூங்கொடியை ஏதிருக்கா கொட்டுக்குள்ள,
உருட்டு முளை கையில ஏத்திருக்கான் கொட்டு கூட,
அடி உருட்டி முளைக்கையில ஏதிருக்கா கொட்டுக்குள்ள,
உருட்டு முளை கையில ஏத்திருக்கான் கொட்டு கூட, உடம்பெல்லாம் நம்ம உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் குலுங்குதம்மா.
என் உடம்பெல்லாம்
சனக்கா கொண்டு போன
அப்படி.
காலை விரி நல்லா
பாவாடை டைட்டா நான் தாண்டா தச்சு கொடுத்துருக்கேன்.
சிரமமா இருக்கா?
நீ ஒரு ரெண்டு ஆட்டம் ஆடு, அப்புறம் பேண்ட்டை போட்டு ஆட சொல்றேன்.
ஏலே நீ என்ன செய்யற? பாவடி அவரு, பாவடி அவரு நல்லா புழக்கணும்.
நான் அவக்க நீ ஓசியில படம் பார்க்கலான்னு பாக்குறேன்னு.
ஐயா ஐயா, அந்த சோழ கொல்ல ஓரத்தில ஜோடி பூரா ரெண்டு.
அடி சோடி பூரா கலச்சோடனி சோரி இதடி எம் மனசு. அடி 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 ஆபோய். ஏய் ஓட்டா ஓட்டா எந்திரிச்சு வந்தா மூஞ்சி முதல்ல பேத்து போகும் பேத்து. என்ன ஆடுற நீ?
ஏன்
ஏண்டா பொம்பளை பிள்ளை இங்கே தள்ளிட்டு வர்ற?
அவன் இங்க ஏறி அடிக்க வேண்டியது, அவன் எதுக்கு அங்க ஓடுறா?
தரணி அவனுக்கு நம்ம சலிச்சா இல்ல, அவனை கீழே தூக்கி போட்டு அடிமா நீ.
அந்த கடலை கொல்ல ஓரத்தில,
நான் தூக்கி போட்டு அடிக்கத்தேன்னு சொன்னேன், நீ படுறான்னு சொல்றிய. உன்னை எந்த செகட செத்துட்டாரு தூக்கி போட்டு மைத்த புடுங்கின
அந்த கடலை கொல்ல ஓரத்தில, அந்த கடலை கொல்ல ஓரத்தில
ஓரத்தில போறா காட போறா ரெண்டு நிக்க காட போறா களை தொடனி. அடி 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 ஏ பப்பள கரபப்பள கரப பாடி பழமே தத்தலை கர தத்தலை. ஹே அப்படி ஹே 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 ஆடுறா.
கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல.
அடி கொஞ்சம் வயது குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட. ஏ தத்தல கரதத்தல கரதத்தல கரதா. அடி மாமனுக்கு மைன பொருடா இந்த மாமித தேச பத்த. ஆவடே ஆகோ ஐயாகோ ஆகோ ஐயாகோ ஆ
அடி செப்பந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஒரு சிட்டாக்க எச்சரிக்கை சொல்லக்கா அல்லக்கா.
சரி என்னக்கா. அடி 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 என்னவோ என்னவோ போய் போய் அப்படி வர்றா.
அட அட என்னவோ என்னவோ
ஹே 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 அரா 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 போடு கத்தால கண்ணால குத்தாதே நீ என்ன. அப்படி அடி ரொப்பு தரா மஸ்தானா யாரு மேரா அடே
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காமெடி கத்தரிக்கா.
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காமடி கத்தரிக்கா நாராயண தோட்டத்தில் ஆறு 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 ஆறா போடுறா போடு. செம்பரியாரே செம்பரியாரே செய்வது சரிதானா? அப்படி போடு குத்து ஏ குத்து, ஏ டண்டனக்கர. அப்படியே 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 அப்படியே.
மயிலாட்டும் பறையில
நாங்க ஆடியிருப்போம் நீதாத்தி பொட்டலிலே.
அடி மயிலாடும் பறையில நாங்க ஆடிருப்போம். மதுரமே காட்டு பொட்டலில் மெடலு வாங்கிருப்போம்.
போகாத உருமில்லே. அடே ஆஹா. மதுரே குலுகே குலுகே நீ நையாண்டி பாட்டு பாடி இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனசை எடுத்து சொல்லு. வந்தார வாழ வைக்கிற ஊரு புகழ் வந்தாலும் மறையாது பாரு. ஆறா ஆறா ஆகு.
வட்ட வட்ட பறையில வரகரிசி திட்டையில.
அடி வட்ட வட்ட பாறையில உள்ள வரகரிசி திட்டையிலே. அப்படி அப்படி அப்படி. இந்தா இந்தா இந்தா. உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்களா?
அடி கம்மாக்கர ஓரத்தில செல்லாத்தா.
அடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா.
கம்மாக்கர ஓரத்தில செல்லாத்தா. நீ கை பிடிக்க வந்தேனடி.
அப்படியே அடி கொத்தடி கொத்தடி செயலக்கா குனிஞ்சு குத்தடி செயலக்கா சூச்சு மார். ஹே ஹே ஆ ஆ ஹே ஹே கும்சா ஹே ஹே ஆ ஆ கும் கும் ஹே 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 ஹே. செயலு செயலுதா இது சூப்பர் செயலுதா இந்த செயலுக்கேத்த மயில நானடா. படு தப்பா. அடே ஆவடே. ஆ வளைச்சு குத்துமா. ஏய் இங்க பாரு தரணி, ஒண்ணுமே இடுப்பும் இல்ல உனக்கு அழகா இருக்குமா, நல்லா வளைச்சு ஆடுமா. ஆ பாரு, ட்ரை பண்ணு. அடி ஸ்டைலு ஸ்டைலுதா இது சூப்பர் ஸ்டைலுதா ஏ செய் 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 இன்பலட்சுமி. ஐயோ ஆமாடா, அப்படித்தான்டா, ஆமாடே ராசாத்தி, அப்படி குத்து விடாத, அடைச்சடி. மாப்பிள மாப்பிள, இந்த பிள்ளை நம்ம பிள்ளையா இருந்தாலும் நான் ஒத்துக்கிற மாட்டேன்.
நான் எப்படி என்ன
ஏய் இங்க வாமா, உனக்கு நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்?
அதானே
அவன் ஒன்னும் சொன்னா ரெண்டும் சொல்ல சொல்லியிருக்கேன்ல. அப்புறம் அவன் ஆடுனான்னா அதை காட்டி ஒரு மடங்கு கூட இடுப்பை உடைச்சு காட்டு.
இப்படி இப்படி ஆட்டு எனக்கு வராது.
அம்மா அது ஆட்டு.
ஏய் லூசு கிடந்த, அன்னைக்கு நம்ம பண்ணதை கவனிக்கலையா? ஏய் நான் சொல்லி கொடுத்தல, அழகர் கூட வெளியில நின்று ஆள் பார்த்தேன்ல, ஒரு ஸ்டைலு முன்னாடி அப்படியே ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைல்.
அதே மாதிரியா?
அப்படியே அப்படியே. ஏய் கண்டாலி முண்டை, ஏய் இங்க வாமா. முதல்ல சம்பளம் விடிய காலம் அழகராஜன் 5000 ஓவா கேக்குற.
ஆமா, 5500 ரூபா.
இங்க பாரு, 5500. 5500 உனக்கு?
பஸ்ல வந்திருக்கியா?
பஸ்ல வந்திருக்கியா?
ஆமா,
மாசாணத்துக்கு தான் நீ 500 ரூபா கொடுத்துட்டு போன. என்னப்பா நான் என்ன சொல்றேன்னா, நான் முதலே சொன்னதை அவன் ஆடுறான்னா அந்த இதுக்கு நம்ம ஈவன் பண்ணி ஆடு.
பரவாயில்ல. அண்ணன்
இங்க பாரு, கலைத்துறை தாண்டா, அவன் என்ன செஞ்சானோ அதை செய்ய, அப்படியே செய்யணும்.
அதே மாதிரியா?
நீ
எனக்கு கொஞ்சம் அது ஒரு டேமேஜா இருக்கு, அதனால அப்படிதான் இருக்கு.
ஏன் டேமேஜா இருக்கு?
வயிறு வலிக்குது, அதனால இப்படி இப்படி எல்லாம் வராது.
ஏய் என்ன வயிறு வலிக்குது அண்ணன்? டேமேஜ காலி பண்ணி எரிமா உக்காராக்கா. அடி செயலு செயலு தான் இது, சூப்பர் செயலு தான். அப்படியே ஐ ஐ ஐ ஏ நின்று ஹே அப்படியே கடக் கடக் சடக் கடக் மின் பொசிஷன். ஏய் அப்படி ஆமடி ராசாத்தி அள்ளிட்டாய் அள்ளிட்டாய். ஏய் தம்பி கை தட்டுப்பா, எப்படி அத்தாச்சி? ஏய் முன்னாடி வா முன்னாடி வா, பட பட பட. ஆத்தாடி டேய் முத்துராசு தோத்துட்டான்டா பப்புன்னு பயந்துட்டு ஓடி போயிட்டா உள்ள. வா தரணி கை கொடுமா.
என் உயிரை வாங்குறதுக்கு நீ அவனை
இந்த நாடகத்தில் சிறந்த முறையில் டான்ஸ் ஆக நடி கைதட்டுங்கப்பா. என்னப்பா எவ்வளவு ஒரு
நான் இதுக்குதான் வர மாட்டேங்குது. நான் வேற பண்ணி ஏதாவது
ஒண்ணும் பண்ண மாட்டேன், நீ போய் பேண்ட்டை போட்டு வா.
எங்க
பபுனாக நடிக்கும் முத்துராஜ் அவர்கள் பயந்து இங்க பாரு, நீ முத்துராஜ் எல்லாம் ஜெயிக்க முடியாது இன்னைக்கு சொல்றேன்.
யார் யார் சொன்னது? அப்பா
ஆமா,
அப்படி சொல்லுங்க.
அது மண்டை உடைச்சாலும் பரவாயில்ல.
என்ன அவன் தான் பேண்ட் சட்டை போடுவானா?
கண்ணங்கருத்தகிளி என்ன
ஏய் இரியா தரணி, உனக்கு மாமா ஆசீர்வாதம் பண்றேன். நீ உள்ள இதை பூரா அவுத்து போட்டு ஏய் பேண்ட் சட்டை போட்டு வா. போடா நீ. என்ன வருது இப்ப சந்திப்போம்டா, போடா.
டைம் ஆயிடுச்சு, வேணாம்
ஏய் போமா.
ஏன் என்ன ஏன் இங்க என்னைய பாரு.
ஏப்பா இரு இரு, டான்ஸ் பேண்ட் சட்டை போட்டு ஆட சொல்லவா வேணாமா?
என்ன
பாருமா, அவங்க மூத்திரத்தை வாங்கி குடிமா.
டைம் ஆயிடுச்சுனே.
ஏழை மூடு முதல்ல.
போடு. இங்க வாரு தரணி, போ காசு வாங்கு. போடு கண்ணங்கருத்து. ஏய் நாடகத்தை நாங்க 7 மணி வரணும்.
டைம் ஆயிடுச்சு, அதனால
டைம் ஆயிடுச்சா? ஏ கண்ணங்கருத்த கிளி கட்டழகி தொட்டகில் அண்ணனடி போட்டானடி. ஏ தையர தையா தையாரே தையர தையர தையாரே தையர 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 தையாரே. அப்படியே போடுறா. அடி நல்லா இருக்கு வாக்கலையோ அயாலோ நல்லா இருக்கு.
கல்லையோ ஐயாலோ நல்லா இருக்கு. ஒரு சின்ன வேண்டுகோள்.
என்ன?
இப்ப நான் ஆடுன ஆட்டத்தை அந்த பிள்ளை பார்த்தா தானே ஆடுனேன்.
ஆமா,
அப்புறம் பார்க்காம எப்படி ஆட? அப்புறம் மறுபடி வந்து அதை ஆடுன்னு சொன்னா நான் என்ன செய்யறது?
அப்படி இல்ல மாப்பிள, அந்த பிள்ளை அந்த சிந்தனையெல்லாம் நீங்க என்ன ஆடுவீங்கன்னு தெரியும். உங்க யூடியூப் நீங்க ஆடினதை நான் அனுப்பிச்சு விட்டேன்.
அப்படியா?
ஆமா.
ஓஹோ. கண்ணங்கருத்தகிளி
ஏ கட்டழகி தொட்ட கிளி அண்ணனடி போட்டாடடி. போடுறா. ஏ குத்து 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 ஏ கும்மாங்குத்து அப்படி போடுறா. ஆடுறா. ஏ இல்ல ஏ இல்ல ஏ இல்ல ஏ இல்ல. ஐயோ ஐயோ அப்பா.
நாசமத்து போற இங்க பார்த்து அடிட விளங்காதவள.
பேண்ட்டை சரி பண்ணிட்டு இருந்தியா?
கம்மாக்கர ஓரத்திலே
கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா. அகை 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 ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ. அடடடடடா. இன்னும் கொஞ்சம் நல்ல போட மாப்பிள. ஆ இன்னும் போட மாப்பிள.
புலம்ப காலு கிழிஞ்சு போயிடும். அவளை புலம்ப சொல்லுங்க.
ஏ டண்டனக்கர டண்டனக்கர. அப்படி சூப்பர்யா பப்புன் சூப்பர். அப்படி ஜி பூ பா. அப்படி போடு. சிவத்தன மகராஜே மரத்தே போ மரத்தே போ. ஜி பூ பா பா.
அப்படி. அலைகடல் என. அடி, அடி. கும்பிடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள். அண்ணா, ஓகே. அப்படி. ஹே, ஹே, ஹே. ஏய், இந்தா, ஏய், இந்தா. கை தட்டுங்கப்பா.